பனிரெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ அந்த இடத்துல வரும்போது அவ நினைச்சா, இதோட நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு. ஆனா ஏசப்பா புதிய ஆரம்பத்தை கொடுத்தார். இன்னைக்கு நீங்களும் இந்த இடத்துல நிக்கிறீங்களா? ஏசப்பா என் வாழ்க்கை இதோட முடிஞ்சிருமா ஆண்டவரே? எத்தனை பிரச்சனை ஆண்டவரே, எத்தனை போராட்டம் ஆண்டவரே, எத்தனை வருஷங்கள் ஆண்டவரே, எத்தனை மாதங்கள் ஆண்டவரேன்னு சொல்லி ஒருவேளை கண்ணீர் வடிச்சு இந்த இடத்துல வந்து நின்னீங்கன்னா ஏசப்பா உங்களுக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை தர அவர் உங்க கூட இருக்கிறாரு. ஒரு புதிய ஆரம்பத்தை என் தேவன் இன்னைக்கு உனக்கு கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அவருடைய கரத்துல நீங்க இருக்கணும். உடைஞ்சி போற ஆண்டவரே, உடைஞ்சி போற ஆண்டவரே, அப்பா நான் எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத பாத்திரமா மாறிடுதேன்னு சொல்றீங்களா? ஏசப்பா இன்னைக்கு உங்களை வளைஞ்சி அவரை உங்களை உபயோகப்படுத்துகிற தேவன். அவருடைய கரத்துல மாத்த நம்ம போயிட்டோம்னா அவர் நம்மளை உருவாக்குகிற தேவன், அவர் நம்மளை உருவாக்குகிற தேவன். எத்தனையோ காரியங்கள் நடக்கலாம் ஆண்டவரே, ஆனா என் தேவன் சொல்லுகிறார், இன்னைக்கு ஒரு ஆரம்பம், இன்னைக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை என் தேவன் உங்களுக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அவருடைய கரத்துல நீங்க போகணும். ஹல்லேலூயா.